இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்பத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தூறல் அல்லது லேசான மழையுடன் மணிக்கு நான்கு முதல் பத்து கிலோமீட்டர் வரை காற்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வார மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து பயிர்களுக்கும் போதிய வடிகால் வசதி மேற்கொள்ளவும். ஒத்திவைக்கப்பட்ட விதைத்தல், நடவு செய்தல், நீர்ப்பாசனம், உரமிடுதல், மருந்து தெளித்தல் மற்றும் ஏனைய பயிர் மேலாண்மை நடவடிக்கைகளை வரும் நாட்களில் தொடர்ந்து செய்யலாம். சம்பா பருவ நெல்லில் ஒரு ஏக்கருக்கு மேலுரமாக முப்பது கிலோ யூரியா மற்றும் எட்டு கிலோ பொட்டாஷ் உரத்தினை இரண்டு சென்டிமீட்டர் நீர் நிறுத்தி அளிக்கவும். மழை பெய்தாலும் இரண்டு நாட்களுக்கு நீரினை வடிக்க வேண்டாம். மழையில்லா நாட்களில் கொண்ட கடலை மற்றும் கொத்தமல்லி விதை விதைப்பதற்கு நிலம் தயார் செய்யவும். நவம்பர் பதினைந்திற்கு பிறகு விதைப்பு செய்யவும். கொண்டைக்கடலை வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோடெர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ மற்றும் முன்னூறு கிலோ தொழு உரத்துடன் கலந்து இடவும். பருத்தியில் கடந்த மற்றும் நடப்பு வாரங்களில் மழை மற்றும் காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதனால் தயிர் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை கட்டுப்படுத்த இருநூற்று ஐம்பது கிராம் கார்பன் டாசி மருந்தினை ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஹெக்டருக்கு தெளிக்கவும். மஞ்சளில் கடந்த வார தொடர் மழையினால் அதிக மண் ஈரத்தின் காரணமாக வேர் மற்றும் கிழங்கு அழுகலை தவிர்க்க போதிய வடிகால் வசதி செய்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து மில்லி பேசிலிஸ் சப்டிலஸ் என்ற அளவில் கரைத்து வேருக்கு அருகில் ஊற்றவும். தென்னை மரத்தினை சுற்றிலும் உள்நோக்கிய வட்டப்பாத்திகளை ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் தொலைவில் சிறிது ஆழமாக எடுத்து மழை நீரினை வேரில் சேமிக்கவும். தூறல் மழையுடன் வெப்பநிலையும் உகந்ததாக இருப்பதால் திராட்சையில் அடிசாம்பல் நோய் வர வாய்ப்புள்ளது. ஆகையால் விவசாயிகள் வயலை நன்கு கண்காணித்து தேவைப்பட்டால் ஒரு சதவீத போர்டோ கலவையை தெளித்து கட்டுப்படுத்தலாம். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பி என் பி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ள பயிற்சி குறித்த அறிவிப்பு. பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று லாபகரமான முறையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்த ஒரு நாள் பயிற்சி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர், சுய உதவி குழுக்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி குறித்த விவரங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சொரைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், முருங்கைக்காய் ஒரு கிலோ தொன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கும், கொத்தவரை ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்று பத்து ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், வாழைக்காய் ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும், மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும், சவ் சவ் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கீரைகள் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும், புதினா ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்திரி ரோஸ் இருபது பூக்கள் கொண்ட பாக்கெட் விலை நூறு ரூபாய்க்கும், மல்லிகை ஒரு கிலோ ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும், முல்லை ஒரு கிலோ இருநூற்று எண்பது ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ எண்ணூறு ரூபாய்க்கும், செண்டுமல்லி ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், துளசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், சம்மங்கி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ நூற்று அறுபது ரூபாய்க்கும், காக்கடா ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், நந்தியாவட்டம் ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. தமிழ்நாடு கூட்டுறவு பட்டு உற்பத்தியாளர் இணையம் முறுக்கேற்றிய பட்டின் விலை நிலவரம். சேலம் வார்ப்பு ஒரு கிலோவிற்கு ஐயாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், கும்பகோணம் கிண்டம் வார்ப்பு, ராசிபுரம் வார்ப்பு, கொண்டலம்பட்டி வார்ப்பு, தொட்டாம்பாளையம் வார்ப்பு, ஆரணி ஜரி வார்ப்பு, ஆரணி ஒண்டி வார்ப்பு, காஞ்சிபுரம் ஜரி வார்ப்பு ஆகியவை ஒரு கிலோவிற்கு ஐயாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், கும்பகோணம் வார்ப்பு கிலோ ஒன்றிற்கு ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும், பேசின் சப்புரி இரண்டு இழை ஒரு கிலோவிற்கு ஐயாயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கும், பேசின் சப்புரி மூன்று இழை ஒரு கிலோவிற்கு ஐயாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும், பேசின் சப்புரி நான்கு இழை மற்றும் ஆறு இழை கிலோ ஒன்றிற்கு ஐயாயிரத்து இருநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இனி வருவது வேளாண் வானிலை.
இன்றைய வேளாண் வானிலையில் வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.